ஈமான் வாய்ஸ் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பெற்றோர் என்பவர்கள் பெரிதும் மதிக்கப்படக்கூடிய ஒரு உறவாகும். நற்குணத்துடனும் கருணையுடனும் பெற்றோருடன் நடந்து கொள்வது பிள்ளைகள் மீது கடமையாகும். பெற்றோர்கள் மீதான கடமையை மீறுவது பெரும் பாவங்களில் ஒன்றாகும் என இஸ்லாம் கருதுகிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை உடல் ரீதியாகவும் அறிவு அறிவு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பை சுமந்தவர்களாவார்கள். தங்கள் குழந்தைகள் ஒழுக்கமுள்ளவர்களாகவும் சுதந்திரமான ஒரு பிரஜையாகவும் வளர வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு செயற்படுகின்றனர். இதற்காக பல தியாகங்களை மேற்கொள்ளும் அவர்கள் தங்கள் குழந்தைகள் தங்களை மதித்து அன்புடன் செயற்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். பெற்றோர்களை பற்றி அல் குர்ஆன் பின்வருமாறு கூறுகின்றது. அவனையன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உம்முடைய இறைவன் விதித்திருக்கின்றான். அவ்விருவர் அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவருமோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் அவர்களை உஃப்சி என்று சத சடைந்து சொல்ல வேண்டாம். அவ்விருவரையும் உம்மிடத்திலிருந்து விரட்ட வேண்டாம். இன்னும் அவ்விருவரிடமும் கனிவாக கண்ணியமாக பேச்சையே பேசுவீராக. பதினாலாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில் ஒரு சம்பவத்தை கூறுகின்றேன். அதாவது சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோ பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. தன்னுடைய தாய் கல்லீரல் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்காக வேண்டி அவருடைய பிள்ளை இறைவனிடத்தில் சுஜூதில் விழுந்து இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார். கண்களில் கண்ணீர் வருகிறது உறவுகளே, உள்ளம் உடைந்து விடுகிறது உறவுகளே. அந்த பிள்ளையை எந்த அளவுக்கு அவர் ஈமானிய பிள்ளையாக வளர்த்திருப்பார், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய பிள்ளைகள் எத்தனையோ உறவுகள் தன்னுடைய தாய் தந்தையை விரட்டி அடித்துவிட்டு தன்னன் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாய் தந்தை என்று யார் என்று தெரியாத அளவுக்கு இன்றைய சமூகத்தில் எத்தனையோ உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உறவுகளே. மறுமை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது உறவுகளே. நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையினரை விரட்டி விட்டு நினைத்திருக்கின்றீர்கள். அது எந்த அளவுக்கு பெரும் பாவம் என்று உங்களுக்கு தெரியாத உறவுகளே. இன்னும் இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இறைவனை, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பிரி என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் கிருபை செய்விய செய்வாயாக என்று கூறி பிரார்த்திப்பீராக. பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய தாய் தந்தையினர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அழுது அழுது பிரார்த்தனை செய்யுங்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பிறந்து வளர்ந்து உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குவதற்காக உங்களுடைய தாய் தந்தையினர் பட்ட கஷ்டங்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.